நிரந்தரமானவற்றை தேர்ந்தெடுங்கள், தற்காலிகமானவற்றில் தேங்கி நிற்காதீர்கள். தேவையற்ற கற்பனையிலிருந்து வெளியே வாருங்கள். உங்கள் பல கஷ்டங்களுக்கு உங்களது தேவையற்ற கற்பனைகளே காரணம். சிலரை நல்லவர்கள் என்று எண்ணி பழகாதே. யார் நல்லவர்கள் யார் நடிப்பவர்கள் என்று கண்டுபிடிக்க முடியாத காலகட்டத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறவாதே. நீ கேட்கும் சில கேள்விகளுக்கு மனிதர்களிடத்தில் பதில் இருக்காது. காத்திரு, காலமே எல்லாவற்றிற்கும் பதிலளிக்கும். எதுவும் நடந்துவிடக் கூடாது என்று பொறுத்து போவதும், எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று கடந்து போவதும் தான் வாழ்வின் இரண்டு பக்குவப்பட்ட நிலைகள். வாழ்வில் தனியாக இருக்கின்றோமே என்று கண் கலங்காதே. தனியாக பறக்கும் பறவைகளுக்கு வலிமையான இறக்கைகள் இருக்கும். மரியாதை கிடைக்காத இடத்தை விட அதீத மரியாதை கிடைக்கும் இடங்களில் மிக கவனமாக இருங்கள். சிலர் மௌனமாக இருக்கின்றார்கள் என்று நினைக்காதே. நிறைய அனுபவப்பட்டவர்களும் நிறைய அடிப்பட்டவர்களும் எப்பொழுதும் யாரிடமும் அதிக பேச மாட்டார்கள். எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும் ஒற்றை வார்த்தை புரிதல். சரியாக புரிந்து கொள், உன் பல பிரச்சனைகளும் ஒன்றுமில்லாமல் போகும். உங்களுக்கு தீமை நினைப்பவர்களையும் தீமை செய்தவர்களையும் மன்னித்து விடுங்கள். உங்களுக்கு தீங்கு விளைவித்த மனிதர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் மாபெரும் தண்டனை அவர்களை அப்படியே மன்னித்து விட்டு கடந்து செல்வதுதான். நாம் நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் இறைவனை புகழும் அதே நாவால் தான் நினைத்தது நடக்க போகாமல் இறைவனை இகழ்ந்தும் பேசுகின்றோம். ஆனால் நாம் நினைத்து கூட பார்த்திராத அதிசயங்களை நம் வாழ்க்கையில் நிகழ்த்தக்கூடியவர் இறைவன் மட்டும்தான். ஒவ்வொரு நாளும் மிக பெரும் ஆபத்துகளில் இருந்து எவ்வளவு பிரச்சனைகளில் இருந்தும் நமக்கே தெரியாமல் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கும் இறைவாற்றலை எல்லோரும் உணர முடிவது இல்லை. அதை உணர்ந்து விட்டால் மனக்கவலைகளுக்கும் மன வலிகளுக்கு வேலையே இல்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனை நம்பி இறைவனோடு சேர்ந்து உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள். நீங்கள் நினைப்பது நடக்காவிட்டாலும் நிச்சயமாக நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். பிறருக்கு கொடுக்கின்ற மனம் உங்களுக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. பிறர் கொடுப்பதை தடுக்கின்ற மனம் உங்களிடம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். பிறருக்கு கொடுக்கப்படுவதை நீங்கள் நிறுத்தி முயற்சி செய்தால் உங்களுக்கு கொடுக்க ஏற்பதையும் கடவுள் நிறுத்தி விடுவான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த உலகில் ஒருபோதும் திருப்தி அடையாதவர்கள் இரண்டு பேர்தான். ஒருவர் அறிவை தேடுபவர், மற்றொருவர் செல்வத்தை தேடி ஓடிக்கொண்டிருப்பவர். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள், எது விலகி போனாலும் அதை விட்டு விடுங்கள். எதையும் யாரையும் அணை போட்டு உங்களால் தடுத்து நிறுத்தி விட முடியாது. இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. கடைசி நொடி வரை அடுத்தது என்ன நடக்கும், எப்படி மாறும் என்பது யாருக்குமே தெரியாது. உங்களை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு வருந்தாதீர்கள். உங்கள் புன்னகையில் இருக்கும் வலியையும் உங்கள் கோபத்தில் இருக்கும் நியாயத்தையும் உணர முடியாதவர்களால் உங்களை ஒருபோதும் புரிந்து கொள்ளவே முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சிலர் சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும் பல சந்தர்ப்பங்களை பெரும்பாலும் அவர்கள் தவறானவர்களிடம் பழகியதால் தான் எதிர்கொள்கிறார்கள். இந்த உலகில் எல்லோராலும் கவனிக்கப்படுகிறவனை விட யாராலும் கவனிக்கப்படாதவன் தான் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கின்றான். கிடைக்காதவரை எது பெரியதாக தோன்றுகிறதோ கிடைத்ததும் அது அற்பமாக தோன்றுகிறது. மேலும் கிடைக்காதது என்று எது ஏங்கச் செல்கிறதோ அதுதான் ஆசை. தேவையில்லாமல் உன் நிலைமையை விமர்சிப்பவர்களிடம் சிரித்துக்கொண்டே சொல், யாருடைய வாழ்க்கையும் இன்னும் முடிந்துவிடவில்லை. எதுவும் தலைகீழாய் மாறுவதற்கு சில வினாடிகளே போதும் என்று. மதிப்பு கொடுக்க தெரியாதவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் பக்கத்தில் கூட நிற்காதே. சூழ்நிலை மாறும் போதெல்லாம் மாறக்கூடியவர்கள் மீது நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சூழ்நிலை என்பது நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது. சில நேரங்களில் மற்றவர்களிடம் ஏற்படுகின்ற மாற்றங்கள் கூட நம் குணத்தை மாற்றிவிடும், சக்தி படையாய் ஆக்கிவிடுகிறது. கோபத்தை வெற்றி கொள்வதற்கு மிக எளிய வழி, கோபத்தில் இருக்கும்போது நீங்கள் செய்ய நினைப்பதை சிறிது தாமதமாக்குவதுதான். நம்மை பற்றி கவலைப்படாதவர்களுக்காக நாம் சிந்தும் கண்ணீர் அர்த்தமற்றது என்பதை நினைவில் வையுங்கள். புலம்பல்களை புதைத்துவிட்டு நிம்மதி அடையாதீர்கள். அவர்கள் தேவைப்படும் போது அதை கிளறி எடுத்து நம்மையே காயப்படுத்துவார்கள். நம்மிடம் பிரிமையாக இருப்பவர்கள் இரண்டே விதம்தான். உண்மையான அன்பிற்காக சிலர், அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக பலர். அடுத்தவர்களை பின்னுக்கு தள்ள வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. பிறகு உன் முன்னேற்றத்தை தடுக்கவும் பலர் காத்திருக்கின்றார்கள் என்பதை மறந்து விடாதே. 1000 ஏக்கர் இருந்தாலும் 6 அடி நிலம்தான் சொந்தம். கோடி ரூபாய் இருந்தாலும் நெற்றி காசுதான் மிச்சம். ஆடம்பர வீடு இருந்தாலும் விறகு மெத்தை தான் மிஞ்சம். இருக்கும் வரை அன்பையும் பாசத்தையும் பொருளையும் அள்ளி கொடுங்கள். ஏனென்றால் போகும்போது நமக்கென்று எதுவும் இருக்காது. நாம் சேர்த்து வைத்த எதுவும் நம்மோடு கொண்டு போகவும் முடியாது.
நல்ல நட்பு கூட ஒரு வகையில் இறைவனின் அறிமுகமாகத்தான் இருக்கும். அது எவ்வளவு எளிதாக இருந்தாலும் அகப்படுவது இல்லை என்பதால் அதனை தவறையும் சிறப்பாக செய்துவிட்டு அதை தனது பேச்சு திறமையால் நியாயப்படுத்தும் மனிதர்கள் இருக்கும் வரை விட்டு கொடுத்து பழகியவர்கள் ஊமையாகத்தான் நிற்க வேண்டியதாக இருக்கிறது. சில இடங்களில் சிலருக்காக நீங்கள் விட்டு கொடுப்பதாக இருந்தால் யோசித்து முடிவு செய்யுங்கள். விளைவுகளை ஏற்படுத்தாத எந்த ஒரு கேள்வியும் வீண். மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு உண்மையும் பொய்யை விட தீங்கானது. சில வாய்ப்புகளை தவற விடுவதும் உன் வாழ்வை தியாகிப்பதும் ஒன்றே. இன்னும் எத்தனை நாட்களுக்கு இப்படியே இருக்கப் போகின்றாய்? தனித்திமிர் கொஞ்சு தலை நிமிர். உன் தரித்திர எண்ணங்களிலிருந்து வெளியே வா. உன் ஏழ்மை நிலைமையை மாற்று. கிளறி எழு. எது ஒன்றிற்கும் அடங்கி விடாதே. இனியும் உன்னை நீ அடக்கி வைக்காதே. கடல் என்றால் அதில் நீயே நீல நிறம், கரை என்றால் அதில் நீயே ஆழமரம். யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கின்றது. உன் வாழ்வு உனக்கானது மட்டுமல்ல, உன்னை நம்பி காத்திருக்கும் எண்ணற்றோர்க்கானது. அவர்களுக்காவது உன்னை நீ பத்திரமாக பார்த்துக்கொள். தீவிரமாக யோசித்த பின் நீ தேர்ந்தெடுத்த பாதையில் பயணிக்கும் பொழுது இடையில் வரக்கூடிய இடையூறுகளை நினைத்து ஒருபோதும் புலம்பாதே. அது உன் தேர்வை குற்றப்படுத்தும் செயல். நீ விதைக்கும் ஒவ்வொரு விதையும் நிச்சயம் முளைக்கும் என்ற நம்பிக்கையோடு விதை. நல்லவை அல்ல, வலிமையே வெல்லும் என்பதே பிரபஞ்ச விதி. விதியறிந்து விளையாடருக்கு வெற்றி கிட்டும். ஒவ்வொரு நாளும் பொறுப்புணர்வோடு இரு. யார் மீதும் வெறுப்புணர்வோடு இருக்காதே. நிறைவும் நிம்மதியும் உன் வாழ்வை சூழலை வேண்டும் என்றால் பொறுப்புணர்வும் நன்றியுணர்வும் உன் அகத்தை சூழ வேண்டும். மௌனத்தின் மொழியில் புதைந்து கிடக்கும் உங்கள் வலிகளின் ஆழத்தை நான் அறிவேன். இனம் புரியாத சோகத்தின் பிடியில் சிக்கி கண்ணீர் துளிகளால் கரையும் கனவுகளோடு எதிர்காலம் இருண்டு போனதாய் எண்ணி ஒவ்வொரு நொடியும் நகர்த்த முடியாமல் தவிக்கும் உள்ளங்களே, உங்களுக்காக நான் இந்த சில நிமிடங்கள், உங்களுக்காக நான் இந்த சில நிமிடங்கள். காதல் தந்த காயங்களா, நட்பில் விளைந்த துரோகங்களா, வாழ்க்கை பயணத்தில் ஏற்பட்ட எதிர்பாராத இழப்புகளா, காரணம் எதுவாக இருந்தாலும் உங்கள் இதயம் நொறுங்கி போயிருக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் தனியாக இல்லை என்பதை முதலில் உணருங்கள். இருண்ட வானம் கண்டு அஞ்சாதே. விண்மீன்கள் உதிப்பது இருளில்தான். சோர்ந்து போன கால்களைக் கண்டு துவளாதே. சிகரத்தை எட்டுவது கரடுமுரடான பாதைகளில்தான். வாழ்க்கை என்பது ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால், எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். உங்கள் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் வீணல்ல. அவை உங்கள் இதயத்தின் காயங்களை கழுவிச் செல்லும் புனித நதி. அந்த நதி கடலில் கலக்கும் போது அதுதான் அடையாளத்தை இழப்பது இல்லை, மாறாக கடலின் வலிமையை பெறுகிறது. ஆம், உங்கள் வலிகள் உங்களை வலிமையாக்கவே வந்துள்ளன.
சோகங்களும் வலிகளும் அவரவரது வாழ்விலும் உண்டு. அவற்றை மறந்து வாழ வேண்டுமே தவிர மறைத்து வாழக்கூடாது. நம்மை உடைத்த நாட்களே நம்மை உருவாக்கிய நாட்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகச் செய்யும் ஒரு ஆசான். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகச் செய்யும் ஒரு மேடை. தோல்விகளைக் கண்டு அஞ்சினால் வெற்றியை அடைய முடியாது. தோற்காமல் வென்றவர்கள் யாரும் இல்லை. தோற்றுவிட்டோம் என்று கவலைப்படாமல் வெல்வது எப்படி என்று யோசிப்பவனே வெற்றியாளன். கடலில் கல் எறிந்தால் கடலுக்கு வலிப்பது இல்லை. அதுபோல உங்கள் மீது வீசப்படும் விமர்சனங்களையும் உங்களுக்கு ஏற்படும் துயரங்களையும் கண்டு கலங்காதீர்கள். நீங்கள் கடலை போல பரந்த மனதுடன் இருங்கள். வலிகள் தானாகவே காணாமல் போகும். உன்னை விட சிறந்த நண்பன் உனக்கு யாரும் இல்லை. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உலகத்தில் உனக்கு நீயே சிறந்தவன். தன்னம்பிக்கை என்னும் ஆயுதம் உன்னிடம் இருக்கும் வரை எவ்வளவு பெரிய தடைகளையும் தாண்டி வெற்றி என்னும் உயரத்தை உன்னால் அடைய முடியும். நம்பிக்கையோடு முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் நீ முதலில் ஏறு. நான் மெதுவாக நடப்பவன்தான், ஆனால் ஒருபோதும் பின்வாங்குவது இல்லை என்ற ஆப்ரஹாம் லிங்கனின் வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். சாதிக்கும் எண்ணங்கள் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன் விடாமுயற்சியில் ஒரு நாள் தோல்வியை தோற்றே போகும். விழுந்துவிட்டேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற தன்னம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. விட்டு விடாதீர்கள். ஆரம்பம் எப்பொழுதுமே கடினமானதுதான். போராடி வாழ்வதற்கு வாழ்க்கை ஒன்றும் போர்க்களம் அல்ல, அது ஒரு கவசம். ரசித்து வாழ்வோம். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமா? யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் வாழ்க்கையில் அதிகம். கண்ணாடி உடைந்தால் அது கூர்மையான ஆயுதம். அதே கண்ணாடி சிற்பியின் கையில் சிதைத்தால் அழகிய ஓவியம். உன்னை உடைத்தெறிந்த நிகழ்வுகளை உன்னை செதுக்கும் உளியாக மாற்று. வலிகளை வரமாக மாற்று. தனிமை ஒரு கவலையான தருணம். உங்களை தனிமைப்படுத்தியிருக்கலாம். நண்பர்கள் விலகி போயிருக்கலாம். உறவுகள் புரியாமல் போயிருக்கலாம். ஆனால் இந்த தனிமை ஒரு வரம்தான். ஆம், அது ஒரு வரம்தான். எல்லோரும் உன்னுடன் இருக்கும்போது நீ உன்னை மறந்து விடுகிறாய். அவர்கள் சிரிப்பதற்கு சிரிக்கிறாய், அவர்கள் விருப்பத்திற்கு வாழ்கிறாய். இப்போதுதான் உனக்கான ஒரு தருணம் கிடைத்திருக்கிறது. உன்னை நீயே சந்திக்க, ஒரு ஆன்மாவுடன் உரையாட, உன் உண்மையான விருப்பங்களை கண்டறிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஒரு விதை மண்ணுக்குள் தனிமையில் புதைக்கப்பட்டால்தான் அது விருட்சமாக வளர முடியும். நீயும் அப்படிதான். இந்த தனிமையின் இருளில் உனக்குள் இருக்கும் மகா சக்தியை உணர்ந்து கொள். உனக்காக நீயே துளிர்விடத் தொடங்கு. ஒரு விதை தன்னை உடைத்து கொண்டு வெளியே வந்தால்தான் செடியாக முடியும். ஒரு கூட்டுப்புழு தன் கூட்டை உடைத்தால்தான் வண்ணத்து பூச்சியாக மாற முடியும். ஒரு மேகம் தன்னை உடைத்து கொண்டால்தான் மழையாக பொழிய முடியும். அப்படி என்றால் உன் இதயம் உடைந்து போனால் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? நீ ஒரு புதிய பரிமாணத்தை அடையப் போகிறாய் என்பதன் அறிகுறி அது. நீ இன்னும் அழகாக, இன்னும் வலிமையாக, என்றும் பரந்த மனதுடன் இந்த உலகத்தில் வலம் வரப்போகிறாய் என்பதின் முன்னறிவிப்பு அது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து நீ உடைந்து போயிருக்கும் இடம்தான் ஏதோ ஒரு சிறந்த விடயத்திற்காக ஆரம்ப இடமாக இருக்கும். உன் கதையின் முடிவு அதுவல்ல. இது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். உங்களை காயப்படுத்தியவர்களை நினைத்து வருந்தாதீர்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து போகும் மேகங்கள். அவர்களை மன்னித்து விடுங்கள். மன்னிக்க வேண்டியது அவர்களுக்காக அல்ல, உங்களுக்காக. சுமைகளை சுமந்து கொண்டு மலையேற முடியாது. வெறுப்பையும் கோபத்தையும் துரோகத்தின் வலியையும் சுமந்து கொண்டு வாழ்க்கை பயணத்தில் நிம்மதியாக பயணிக்க முடியாது. அவற்றை இறக்கி வையுங்கள். லேசாக உணர்வீர்கள். உங்கள் சிறகுகள் விரியும் வானம் வசப்படும். போராடி கிடைக்கும் தோல்வி கூட கொண்டாடப்பட வேண்டிய வெற்றிதான் என்பதை என்றும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் ஒவ்வொரு தோல்வியும் உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது. யார் சொன்னது நீ அழக்கூடாது என்று? யார் சொன்னது கண்ணீர் பலவீனத்தின் அடையாளம் என்று? அழு, பரவாயில்லை, அழு. உன் கண்கள் வற்றும் வரை அழு. உன் இதயம் லேசாகும் வரை அழு. அந்த கண்ணீர் துளிகள் உன் ஆன்மாவில் படிந்திருக்கும் அசதிகளை கழுவிச் செல்லும் புனித நீர். அமைதியாக மனதில் அழுது கொண்டு அழகாக வெளியில் சிரிக்கிற பல இதழ்கள் பூமியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. உன்னை விலக்கியவர்களை விட்டுவிடு. ஏனெனில் நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மை. ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உண்மை. எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பின்புதான் சிரிப்பேன் என நினைத்து கொண்டிருந்தால் சாகும் வரை எவராலும் சிரிக்கவே முடியாது. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் நிலைப்பாடு. கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, நமக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வழியை பொறுத்து கொள்வதுதான். வேண்டியவை எல்லாம் கிடைத்துவிட்டால் ஆசைக்கு மதிப்பு இல்லை. பிடித்தவர்கள் எல்லாம் அருகில் இருந்து விட்டால் அன்புக்கு மதிப்பு இல்லை. பாசம் வைப்பது தவறு இல்லை, ஆனால் பாசத்தின் அருமை தெரியாதவர்கள் மீது பாசம் வைப்பதுதான் மிகப்பெரிய தவறு. யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகுவார்கள். பிரச்சனை என்று யாரிடமும் போய் நிற்காதே.
ஆறுதல் சொல்வார்கள் சிலர், ஆனந்தப்படுவார்கள் பலர். இப்படி இவனுக்கு இன்னும் வேணுண்டா என்று முதுகுக்கு பின்னால் பேசுவார்கள் பலர். பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன் என யாரிடமும் சொல்லி அழாதே. உன் பலவீனத்தை தெரிந்து கொள்ளும் அவர்களும் உன்னை ஏமாற்றியவர்களை தவிர ஆறுதலாய் இருக்க மாட்டார்கள். விலைக்கு வாங்க முடியாததும் அன்புதான், விலை கொடுக்காமல் கிடைப்பதும் அன்புதான். கிடைக்கும் போது பெற்றுக் கொள்ளுங்கள், கிடைக்காத போது கொடுத்து செல்லுங்கள். ஒருவருக்காக அழுது பாருங்கள், அன்பின் வழி தெரியும். ஒருவருக்காக வாழ்ந்து பாருங்கள், அன்பின் அர்த்தம் தெரியும். ஒருவரிடம் அன்பு காட்டி பாருங்கள், அன்பு என்னவென்று தெரியும். வாங்கிக் கொள்வதில் இல்லை அன்பு, கொடுக்கப்படுவதுதான் அன்பு. யாரையும் வலித்து இழுத்து சொந்தங்கள் ஆக்கி யாருக்காகவும் வருந்தாதே. வருந்தால் வருவேன், போனால் வழி அனுப்பி வையுங்கள், அவ்வளவுதான் வாழ்க்கை. ஒரு உறவை கை கழுவ நினைத்தால் கரையிலேயே கழுவி விடுங்கள். நடுக்கடல் வரை சென்று கை கழுவ நினைத்தால் நீந்த தெரியாதவன் நிச்சயம் மரணிப்பார். நேசித்த பின் மறந்தால் அது வெறும் நினைவுகள், மறந்த பின்னும் நேசித்தால் அதுதான் உண்மையான உறவுகள். உலகிலேயே மிகவும் ஆபத்தானது நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பதுதான். உலகிலேயே மிகவும் ஆபத்தானது நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பதுதான். ஏமாற்றம் எனக்கு புதிதல்ல, நான் நாள்தோறும் ஏமாறும் விதம்தான் புதியதாய் இருக்கிறது. சில நேரம் அன்பால், சில நேரம் நம்பிக்கையால். உண்மையான அன்பும் அக்கறையும் காட்டுபவரை யாரும் இக்காலத்தில் மதிப்பது இல்லை, மாறாக காயப்படுத்தி விட்டுதான் செல்கிறார்கள். சுயநலம் என்று ஒன்று வாழ்வில் வந்துவிட்டால் இரத்த உறவாக இருந்தாலும் சரி, மற்ற உறவாக இருந்தாலும் சரி ஒதுக்கப்படுகின்றன. ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள். பழகியதில் புரிந்து கொள்ளாதவர்களா விளக்கத்தில் தெளிய போகிறார்களா? கழுத்து நெரிக்கும் துன்பம் வந்தாலும் யாரையும் ஆறுதலுக்காக தேடாதீர்கள். ஒரு நாள் கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறி விடுவார்கள். உண்மையில்லாத உறவுகளுடன் நாம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. தனிமை கொடுமை என்பார்கள், ஆனால் அதில்தான் உண்மையான நிம்மதி கிடைக்கிறது, சந்தோஷம் கிடைக்கிறது. சந்தேகம் இல்லை, துரோகம் இல்லை, பொய் இல்லை, ஏமாற்றம் இல்லை, அழுகை இல்லை. அன்பு என்பது ஒரு அழகிய உணர்வு. அதை அலட்சியம் காட்டுபவர்களிடம் கொட்டி வீணாக்காதீர்கள். அழகாய் கொண்டாடப்படுபவர்கள் மட்டும் காட்டுங்கள். எந்த உறவாயினும் சற்று கவனமாக இருங்கள். எதிர்பார்த்த தேவைகள் நிறைவேறாது என அறிந்த பிறகு தூக்கி எறியப்படலாம். ஏமாற்றங்கள் புதிதல்ல, ஏமாறும் விதம்தான் புதியது. சில நேரங்களில் அன்பால், சில நேரங்களில் நம்பிக்கையால். ஏமாற்றங்கள் புதிதல்ல, ஏமாறும் விதம்தான் புதியது. சில நேரங்களில் அன்பால், சில நேரங்களில் நம்பிக்கையால். அறியாமை கூட நமக்கு தெரியாமல் தான் ஏமாற வைக்கும். அன்புதான் நமக்கு தெரிந்தே ஏமாற வைக்கிறது. பிறரை குறை கூறி பெரும் தேடும் எவருமே அவரது சொந்த வாழ்வில் மனநிறைவை பெறுவது இல்லை. நன்றியில் நாயை மிஞ்சும் துரோகத்தால் மனிதனை மிஞ்சும் இவ்வுலகம் வேறு எந்த உயிரினமும் கிடையாது. அடுத்தவர் மனநிலையை யாரும் அறிவது இல்லை, அறிந்து கொள்ளவும் விரும்புவது இல்லை. ஆனால் தன் மனதில் நினைப்பதை மட்டுமே பிறருக்கு வலிக்கும் என்பதை விட உணராமல் பேசும் மனிதர்கள்தான் இங்கு அதிகம். தினமும் கொஞ்ச நேரம் மனம் விட்டு பேசுங்கள். அருகில் இருப்பது கண்ணாடியாக கூட இருந்தாலும் பரவாயில்லை, பாரம் குறையும். கிடைக்காத ஒன்றுதான் சிறந்தது என்று நினைத்து கொண்டிருந்தால் கையில் இருப்பது எப்போதுமே சிறப்பாக தெரிவது இல்லை. உலகிலேயே நீ திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஆள் உன் மனசாட்சி மட்டுமே. நேற்று அருகில் இருந்து ரசித்து பார்த்த உறவுகள் இன்று தொலைவில் இருந்து வெறுப்பாய் பார்க்கிறது. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படுவது இல்லை. அன்பின் எதிர்பார்ப்புகள் பணமோ பொருளோ இல்லை. பாசத்துடன் ஒரு பார்வை, அக்கறையுடன் ஒரு வார்த்தை. ஆயிரம் கத்திகளை விட கூர்மையானது ஒரு நாக்கு. அது பேசுகின்ற சில சொற்களால் பல சொந்தங்கள் துண்டு துண்டாக போகின்றது. அன்பானவர்களிடம் இறங்கி செல்லுங்கள், அன்று புரியாதவர்களிடம் ஒதுங்கி செல்லுங்கள். உனக்கு எது பிடிக்கவில்லை அதனிடம் இருந்து விலகி நில். பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்தி கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. அழகான முகங்கள் எல்லா இடங்களிலும் இருக்கின்றன. அழகான உள்ளங்களைத்தான் தேடி தேடி பார்க்க வேண்டியதாயிருக்கிறது. நாம் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று நினைப்பதை விட நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை வீணடிக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். நேர்மறையான எண்ணங்களோடு நிச்சயம் உன் வாழ்க்கை புதுப்பொழிவு பெறும். வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கள் வரவில்லை என்றால் பல விஷயங்கள் நமக்கு புரியாமலேயே போயிருக்கும். நம் மனம் நமக்கு ஆறுதல் சொன்னவர்களை மறந்துவிடும். ஆனால் நம்மை அழவைத்தவர்களை நினைவில் வைத்திருக்கும். சில பாதையில் மீண்டும் ஒரு பயணம் கிடைக்காது. பாதைகள் எதுவாயினும் விரும்பி பயணிங்கள். இவ்வுலக வாழ்வில் சிலர் மன்னிக்க பழகிவிட்டனர், சிலர் காயப்படுத்த பழகிவிட்டனர். நீங்கள் என்னவாக இருக்க போகிறீர்கள் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். உனக்கு எல்லாம் தெரிந்தாலும் சில இடத்தில் இதை வெளிக்காட்டாமல் இரு. அந்த பண்பு உனக்கு மேலும் பலவற்றை கற்றுத்தரும். நம்மை புரியாதவர்களுக்குத்தான் நாம் ஆயிரம் விளக்கம் சொல்ல வேண்டும். புரிந்தவர்களுக்கு அழகான ஒரு சிரிப்பே போதுமானது. சிலர் என்னதான் நல்லவர்கள் போல் நடித்துக் கொண்டிருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலை அவர்களின் சுயரூபத்தை நமக்கு தோலுரித்து காட்டிவிடும். சிலருக்கு நீங்கள் முக்கியமல்ல, உங்களிடம் இருப்பதுதான்.